வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த மோர் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வெண்பூசணி மோர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா. இதை மூணு பொருளையும் பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் வந்து இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு, அரிசி, தனியா இது மூணுமே பார்த்திங்கன்னா கலர் மாறாமல் லைட்டாக வறுத்துட்டு கூட நம்ம இந்த மாதிரி அலசிட்டு ஊற வைக்கலாம். நான் வந்து அப்படியே தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வறுக்கணும் அப்படின்னாக்கா வறுத்துக்கலாம், ஆனால் கலர்லாம் மாறக்கூடாது, லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் ஒரு அரை மூடி அளவுக்கு நான் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். துருகி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க, நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் சின்ன சின்ன பீஸாக. அடுத்து பார்த்திங்கன்னா வெண்பூசணியில் இந்த மாதிரி ஒரு கால் பாகம் எடுத்துக்கிறேன். இந்த வெள்ளை பூசணிக்காயோடைய தோல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இலசான காயாக எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த விதை இருக்கிற பார்ட்லாம் கசப்பு அதிகமாக தெரியாது. ரொம்ப முத்தின காயாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு அந்த விதை இருக்கிற பார்ட்லாம் பார்த்திங்கன்னா கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம ரி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த காய் மட்டும் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் இப்போ இந்த கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள் அந்த விதை பார்ட்லாம் அது வந்து நம்ம சேர்த்துக்கூடாது, கசக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தடவை தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறோம். தண்ணியில் ரொம்ப நேரம் போட்டு வைக்காமல் நம்ம எப்போ வந்து வேக வைக்க போகிறோமோ அந்த டைமில் தண்ணியில் போட்டு அலசிட்டு உடனே எடுத்துருங்க. தண்ணியில் அலசிட்டு நான் இந்த மாதிரி வந்து ஒரு மண் சட்டி மண் கடாயில் வந்து வேக வைக்க போகிறேன். அதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த காய் எந்த அளவுக்கு மூழ்குதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வைக்கலாம். இது வேகிற டைமில் இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம துருகி வச்சுருக்க அந்த தேங்காய் கூடவே நம்ம காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போது அந்த தேங்காய் பச்சை மிளகாய் கூடவே பார்த்திங்கன்னா நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற அரிசி, துவரம்பருப்பு, அந்த தனியா மூணுமே சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த காய் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு வரமிளகா இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. நான் குண்டு மிளகாய் இருந்துச்சு அப்படின்றதுனால ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கொதிக்க வைக்கிற அந்த மோர் குழம்புல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுனா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போது அந்த மோர் குழம்புல கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த தயிரை சேர்த்துட்டு இது லைட்டாக வந்து ஒரு கொதி வரட்டும். நம்ம ரசம் எந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கிறோமோ அந்த மாதிரி வந்து அந்த நுரை வர வரைக்கும் நம்ம கொதிக்க வைப்போம் ரசம். அதே மாதிரி இப்போ இந்த மோர் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் நம்ம குழம்பு வைக்கிறப்ப பார்த்திங்கனாக்கா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணால் கூட அது கொதிக்கிறது பார்த்திங்கன்னா நிக் கொதிக்கிறது நிற்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் லைட்டாக கொதிக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு வந்து சூப்பராக வந்து வெண்பூசணி மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வெயில் காலங்களில் நம்ம இந்த மாதிரி வந்து பூசணிக்காயை சேர்த்து மோர் குழம்பு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த சூட்டெல்லாம் வந்து தணிக்கும். அப்படின்றதுனால இந்த மாதிரி வந்து பூசணிக்காய் சேர்த்துக்கோங்க அதிகமாக. இந்த பூசணிக்காயோடைய பேர் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைட்லலாம் கல்யாண பூசணி, வெண் பூசணிலாம் சொல்லுவாங்க. ஊருக்கு ஊர் வேறு வேறு ஒரு பேரில் சொல்லுவாங்க. ஸோ இந்த வெண்பூசணி மோர் குழம்பு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.